வணக்கம் உறவுகளே, அனைவருக்கும் இனிய சித்திரை புத்தாண்டு நல் வாழ்த்துக்கள். என்ன?
ஓ, அனைவருக்கும் இனிய சித்திரை புத்தாண்டு நல்வாழ்த்துக்கள்.
பார்த்தீங்கன்னா இப்போ விடிய வெள்ளனைக்கே நாங்கள் மரத்தினர்லாம் வச்சு முழுகிட்டு இப்போ வழிக்கிட்டு நிற்கிறோம். எங்களோட ஊருக்கு பக்கத்தில் இருக்கிற போகிறது தானே.
பிள்ளையார் கோயிலுக்கு போகிறது ம்.
அப்படியே முதல் கட்டமாக கோயிலுக்கு போவோம் என்ன?
ஆமாம், நாங்கள் இப்போ கோயிலுக்கு போய் கொண்டிருக்கிறோம். நீ பாருங்க, வாய்க்கால் எப்படி தண்ணி ஓடுது. இதான் எங்களோட ஆலமரத்தடி பிள்ளைய. நல்ல ஒரு இனிமையான சத்தம், குயில் சத்தம்.
தண்ணி
மழை பெய்தது தானே.
இப்படி வச்சு போட்டோம்.
இப்போ நாங்கள் கோயிலெல்லாம் கும்பிட்டுட்டோம். இனி நாங்கள் போய் இன்றைக்கு மரக்கறி எல்லாம் வேண்டி குலசாதம் தான் செய்ய போகிறோம். என்ன தம்பி?
குடும்பத்தோட இன்றைக்கு குலசாதம்.
ம்.
குடும்பத்தோட செய்து சாப்பிட்றதான் உண்மையிலேயுமே ஒரு சந்தோஷம் என்ன?
உண்மையாக தான்.
சந்தோஷம்ண்டா அதுதான். அப்போ நாங்கள் இனி அதை எப்படி செய்கிறேன்னு பார்ப்போம் என்ன?
சித்திரை புத்தாண்டு கொண்டாடுறதுக்கு நாங்கள் இன்றைக்கு குலசாதம் தான் செய்ய போகிறோம். என்ன தம்பி? குலசாதம் செய்கிறதுக்கு சின்ன வெங்காயம் பெரிய வெங்காயம் எடுத்து வச்சிருக்கிறோம். பூசணிக்காய், கத்தரிக்காய், பைத்தங்காய், மரவள்ளிக்கிழங்கு, வாழைக்காய், உருளைக்கிழங்கு, உள்ளி, மிளகாய், கோவா, அதோட முருங்கை இலை கீரையும், மற்றது
எங்களோட தோட்டத்தில்
எங்களோட தோட்டத்தில் அப்படிங்கிற கீரை, தக்காளி பழம், பருப்பு, இவ்வளோ தான் எடுத்துருக்கிறோம். என்ன
வளத்தையும் வச்சு ஒரு சுவையான ஒரு குலசாதம்.
குலசாதம் செய்ய போகிறோம்.
அப்போ நாங்கள் செய்ய தொடங்குவோம் என்ன?
ம். இப்படி எஞ்சால பார்த்தீங்கன்னா நாங்கள் வடை சுடுறதுக்கு அம்மா உளுந்து கழுவுறா.
இன்றைக்கு உளுந்து வடை தானே?
ம். இப்படியே நாங்கள் வெட்டின மரக்கறி எல்லாத்தையும் கழுவி எடுப்போம். எங்களுக்கு நல்லா தண்ணி கொதிச்சிட்டேனே. நாங்கள் முதல்ல இந்த வெட்டி வச்சுக்கிற மரக்கறியை தான் போட போகிறோம். அதுக்கு பிறகு தான் மரக்கறி நல்லா அவிஞ்ச பிறகு தான் நாங்கள் அரிசியை போட போகிறோம். ஏன்னா பச்சை அரிசியை இதோட சேர்த்து போட்டு விட்டா பச்சை அரிசியெல்லாம் கரைஞ்சிடும். அப்போ நாங்கள் வெட்டி வச்ச மரக்கறியை போடுவோம். என்ன மரவள்ளி கிழங்கெல்லாம் அவிய நேரம் செல்லும். அதால அந்த அரிசியை இதோட போட இல்லை. இப்படியே நாங்கள் இதை மூடி விடுவோம். நல்ல வடிவாக அவியட்டும்.
அடுப்பு நல்லா அரி தானே?
இப்போ ஒரு திறந்து பார்ப்போம், அவிஞ்சிருக்கும். இன்னும் அவிய இருக்கேன்னு. இதோட நாங்கள் வெட்டி வச்சிருக்கிற கீரையும் போட்டு விடுவோம். அவியட்டும் என்ன. அப்படியே வெட்டி வச்சுக்கிற வெங்காயமும் பச்சை மிளகாயும் போடுவோம். நாங்கள் கொஞ்சம் பச்சை மிளகாயும் வெங்காயம் தான் போட்டுக்கிறோம். ஏன்னாடா மிச்சத்தை தாளித்து தான் போட போகிறோம். அதோடு சேர்த்து பருப்பையும் போடுவோம். அப்படியே ஒருக்கா எல்லாம் சேரத்தக்கனே துளாவி விடுவோம்.
மூடி விடுவோம், அவியட்டும். நாங்கள் ஒருக்கா திறந்து பார்ப்போம் அவிஞ்சிருக்கோண்டு. பருப்பெல்லாம் நல்லா அவிஞ்சிருக்கேன்னு. அப்படியே நாங்கள் கழுவி வச்சிருக்கிற அரிசியை போடுவோம். அப்படியே நாங்கள் ஒருக்கா கிண்டி விடுவோம். நாங்கள் இதுக்களவா உப்பு போடுவோம். அதோட மிளகாய்த்தூள் சேர்த்துக்கொள்வோம். அப்படியே நாங்கள் கிண்டி விடுவோம். இப்படியே நாங்கள் மூடி விடுவோம். தூள் போட்டு நாங்கள் தானே மூடாவிட்டால் தூளுன்ற ஒரு அந்த வாசம் அடிக்கும் எங்களுக்கு சாப்பிடக்க. மூடி விட்டோம்ண்டால் அப்படி இருக்கு.
மூடி போட்டு அடுப்பை நல்லா அரைப்போம் வேணா.
ஓ ம் நாங்கள் தக்காளி பழம் போட இல்லையா? நாங்கள் ஏற்கனவே தக்காளி பழம் போட்டால் கரைஞ்சிருமெண்டக்கா போடையில நாங்கள் தக்காளி பழத்தை போடுவோம். நல்ல வடிவாக அப்படி இருக்கா கிண்டி விடுவோம். எங்களுக்கு நல்ல வடிவாக எல்லாமே அவிஞ்சு வந்துட்டேனே. அரிசி எல்லாம் அவிஞ்சு மரக்கறி எல்லாம் அவிஞ்சு வந்துட்டேன். நாங்கள் தேங்காய் பால் தான் விட போகிறோம். நாங்கள் முதல் பால் தான் விட்டுருக்குறோம். நல்ல வடிவாக அப்படி கிண்டி விடுவோம். இப்போ பார்த்தீங்கன்னா அம்மா வடை சுடுறதுக்கு வெங்காயம் மிளகாயெல்லாம் பட்டி கொண்டு இருக்கிறேன்.
ம்.
அடுத்தது நாங்கள் வடை தான் சுட போகிறோம். இப்போ பார்த்தீங்கன்னா நாங்கள் இதுக்கு தேசி புளி தான் விட போகிறோம்.
அப்படியே கண்டி விடுவோம்.
இப்படியே நாங்கள் கிண்டி விடுவோம். இப்படியே நாங்கள் இறக்கி வைப்போம்.
குலசாதம் அங்கே இறக்கி வச்சுட்டோம். குலசாதத்துக்கு போடுறதுக்கு தான் வெங்காயம், உள்ளி, செத்தல் மிளகாய், கடுகு எல்லாம் போட்டு நாங்கள் வதக்கி எடுத்து அதுக்கு போடுவோம். நல்ல வாசமாக இருக்கும்.
வதக்கவே நல்ல வாசம் வருது.
இப்போ பார்த்தீங்கன்னா நாங்கள் இதை போட்டதுக்குள்ள நல்லபடியாக கிண்டி விடுவோம். இப்போ பார்த்தீங்கன்னா நல்லபடியாக நாங்கள் இதை கிண்டுவோம். நல்ல வாசம் இருந்தோம் தம்பி.
ம்
இப்போ பார்த்தீங்கன்னா நாங்கள் இதை போட்டதுக்குள்ள நல்லபடியாக கிண்டி விடுவோம். இப்போ பார்த்தீங்கன்னா நல்லபடியாக நாங்கள் இதை கிண்டுவோம். நல்ல வாசம் இருந்தோம் தம்பி.
ம்
இப்போ பார்த்தீங்கன்னா நாங்கள் வடை சுட்டு கொண்டிருக்கிறோம். வேணே அங்கால எங்களுக்கு குலசாதம் ரெடி. நீ வடை சுட்டு எடுத்தால் நாங்கள் குலசாதம் சாப்பிட்றது தான்.
ம் வடையெல்லாம் சுட்டு எடுப்போம்.
அப்படியே சுட்டு எடுப்போம். இப்போ பார்த்தீங்கன்னா நாங்கள் குலசாதம் ரெடி. அதோட மிளகா பொரிச்சு வச்சிருக்கிறோம், வடை சுட்டு வச்சிருக்கிறோம், பாயாசம் காய்ச்சி வச்சுக்கிறோம், அப்பளம் பொரிச்சு வச்சுக்கிறோம். இனி சாப்பிடுவோம் என்ன.
ம்
அப்பா சாப்பாடு எப்படி இருக்கு?
சாப்பாடு தரமாக தான் இருக்குது. ரெண்டாவது அந்த குலசாதம் வந்து எல்லா மரக்கறிகளும் போட்டு எல்லாம் சரியான சுவை ஊட்டியதெல்லாம் போட்டு நல்ல முறையில் செய்த மாதிரி இருக்குது. சாப்பிட உண்மையில தரமாக தான் இருக்குது. ஆனால் ஒவ்வொரு நாளும் இதை சாப்பிடணும் போல இருக்குது. அதை விட வடை நல்ல டேஸ்ட்டு. மற்ற மிளகா பொரியல், அப்பள பொரியல் வளமை, பாயாசம் இதுக்குமே எல்லாம் போட்டிருக்கு. அதுவும் நல்லா தான் இருக்கும் போல பார்க்க தெரியுது. குடிக்கல இன்னும்.
டேய் வருஷம் இல்லையா, அதுதான் சாப்பிடக்கூடாது மச்சம்.
இவ்வளோ நாளும் தனியாக இருந்து சாப்பிடுனீங்க, சொந்தங்களோட இருந்து சாப்பிட எப்படி இருக்கு?
இது சாப்பிட உண்மையிலே அது ஒரு புதுவிதமான ஒரு சுவை தரமாக இருக்குது. இது பின்னேரத்துக்கு மாதிரி சாப்பிட போகிறோம் நான். அப்படியே தான் இருக்குது.
மனநிலை சொந்தங்கள் எல்லாம் வந்து இருக்கிற பக்கத்துல
மன உண்மையிலே நல்லா தான் இருக்குது.
இந்த அம்மா எப்படி இருக்கு?
எப்படி சாப்பிடணும்
நல்ல சுவையாக தான் இருக்குது. சொந்தங்களோட கூடி சாப்பிட இன்னும் சுவையாக இருக்குது.
அசலாக இருக்குது. இதுக்கு பெரிய மச்சமே தேவையில்லை. இது சாப்பிட்டாலே காணும் போடாது.
மச்சம் சாப்பிடக்கூடாது வருஷப்பிறப்புக்கு.
நீங்கள் இப்படி நடுக சாப்பிட்டா நாங்களும் இல்லை நடுக உங்களை தேடி தேடி வருவோம் சாப்பிட்றதுக்கு.
சரி, நான் பீடி எடுத்து போட்டு தான் பெறணும் சாப்பிட்றதுக்கு கடைசியாக.
உண்மையா இப்படி சொந்தங்களோட இருந்து சாப்பிடுறது எவ்வளோ ஒரு சந்தோஷம் என்ன. நாங்கள் லீவு நாளண்டபடியா இன்றைக்கு எல்லாரும் சேர்ந்திருந்து இப்படி ஒரு சாப்பாடு சமைச்சு சாப்பிட்றோம். அதே மாதிரி நீங்களும் உங்களுக்கு நேரம் கிடைக்கிற நேரம் உங்களோட சொந்தங்கள் உறவுகளை கூப்பிட்டு சமைச்சு சாப்பிடுங்க. இதோட இந்த காணொலியை நாங்கள் முடிச்சுக்கொள்வோம் என்ன.
முடிச்சுக்கொள்வோம் என்ன.
அடுத்த காணொலியை சந்திப்போம்.
பாய்.
பாய் பாய்.